வாழைன்ற படத்தோட கதை வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டேன் அந்த கதையை. அந்த கதையை வந்து இப்போ வந்து படமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் வந்து சோ தர்மன் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் வந்து சாதிக்கிய அகாடமி விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு எழுத்தாளர் சோ தர்மன். வாழை படத்தோட கதையை வந்து என்னக்கிட்டேருந்து யாருமே வந்து கேட்கல, இது மாதிரி நான் வந்து படமாக எடுக்க போகிறோம், உங்கள் கதையை எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 1999ஆம் வருஷத்தில் வைகுண்டம் அருகே வந்து நடைபெற்ற வந்து லாரி விபத்தை வந்து அதை மையமாக வச்சு வாழை திரைப்பட படத்தை வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து உருவாக்கியுள்ளார் அப்படின்ட்டு சொல்கிறார் அவர். ஸோ தர்மன்றவர் வந்து அவரோட நண்பர் வந்து சில பேர் வந்து வாழை படத்தை போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எழுதின கதையை வந்து அதை அப்படியே வந்து படமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அவங்க ஃப்ரெண்டுங்க. நான் வந்து எல்லா படமும் பார்க்க மாட்டேன், முக்கியமான ஏதாவது ஒரு படம் நல்ல படமாக இருந்தால் தான் நான் தேட்டர்லாம் போய் பார்ப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் போய் படம் பார்த்துருக்காரு. இவர் கதவை தான் மாரி செல்வராஜ் படமாக எடுத்திருக்காரா, இல்லை மாரி செல்வராஜ் அவரோட கதை வந்து இவர் எழுதின கதைக்கும் ஒத்து போதா என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையில் எழுதியிருக்காங்களா எப்படின்னு தெரியல அது. ஆனால் வந்து சப்போஸ் இவர் கதையை தான் அவர் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது அவருக்கு என்ன ஏதாவது ஒரு பணம் ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.